Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. The title of this new series of grammar videos is Participle Verbs. வினை எச்சம் அல்லது எச்ச வினை என்ற தலைப்பில் ஒரு புதிய வீடியோ தொகுப்பு அச்சிடப்படுகிறது. Please come, let us start the practice. Participle verbs, வினை எச்சம் அல்லது எச்ச வினை. அப்படி என்றால் என்ன? முழுமை அற்ற வினை, முழுமை இல்லாத, குறைபாடுள்ள என்று அர்த்தம். முழுமை அற்ற வினை, வினைச்சொல், ஆங்கிலத்தில் இன்கம்ப்ளீட் வேர்ப். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒரு வகை பாருங்க, வகை ஒன்று தொடர் எச்சம். உதாரணம் கோயிங். கோ அந்த வெர்போட அந்த செயல் வினைச்சொல்லோட ஐஎன்ஜி. இதே மாதிரி எந்த செயல் வினைச்சொல்லோடையும் நிகழ்காலத்தில் go plus I N G going, come plus I N G coming, eat plus I N G eating. இது மாதிரி எந்த ஒரு ஆக்ஷன் வெர்போடையும் ஐஎன்ஜி சேர்த்துனா அது தொடர் எச்சம். வகை ஒன்று தொடர் எச்சம். தமிழ் அர்த்தம் போய்கொண்டு இருத்தல். இதில் கொண்டு இருத்தல், கொண்டு இருத்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது தொடர்ச்சியாக அந்த செயல் நடக்குது. ஆனால் இந்த கோயிங்கிறது முழுமையான வெர்பு அல்ல, கம்ப்ளீட் வெர்பு அல்ல. அப்போ அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஹெச்வி துணை வினைச்சொல் போட்டு முழுமையாக்கு. அப்போ ஒரு ஹெல்பிங் வெர்பு போட்டால் தான் என்ன ஆகும், அந்த கோயிங் வந்து முழுமையாக தப்பு இல்லாமல் குறையில்லாமல் பயன்படுத்த முடியும். ஓகே, அப்போ நிகழ்காலத்துக்கு ஒரு வெர்புனா வந்து மூன்று காலங்கள் என்பது நமக்கு ஏற்கனவே நாம் கற்று நாம் கற்றிருக்கிறோம். நிகழ்காலத்துக்கு நீ காணா நிகழ்காலத்துக்கு ஹெல்பிங் வெர்பு என்னென்ன? ஆம், is, R, இது மூணும். அதாவது ஐ வந்தால் ஐ ஆம், he she இட்டு வந்தால் சப்ஜெக்டாக வந்தால் is, we you தே சப்ஜெக்டாக வந்தால் ஆர். ஓகே, இப்போ இறந்த காலத்துக்கு என்ன ஹெல்பிங் வெர்ப்ஸு? ஹெச்வினா ஹெல்பிங் வெர்பு வாஸ் வேற. எப்போ வாஸ் போடணும்? I was, he was, she was, it was. எப்போ வேர் போடணும்? We were, you were, they were. இந்த மாதிரி அந்த வாக்கியத்தில் சப்ஜெக்ட் என்னவா பயன்படுத்துகிறோமோ, ஒருமையாக இருந்தால் பாஸ்ட் டென்ஸில் ஈ காவில் வாஸ், பன்மையாக இருந்தால் வேர். நீ கா நிகழ்காலத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், ஐ வந்தால் மட்டும் ஆமு, he she இட்டு சப்ஜெக்டாக வந்தால் ஈஸு, we you தே இதெல்லாம் பன்மையாக வரும், அப்போ ஆர் போட்டுக்கணும். எதிர்காலத்துக்கு பாருங்கள், ஏ கா எதிர்காலம் ஃப்யூச்சர் டென்ஸ், ஹெச்வி என்ன will be. அந்த ஒரே ஒரு வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், வில் மட்டும் அல்ல will be. சரிங்களா? அதாவது இப்போ அந்த கோயிங்கை சேர்த்து சொல்கிறேன் பாருங்கள், கோயிங்கை சேர்த்து இதுலேயே சொல்கிறேன் பாருங்கள், பின்னாடி வருது பாருங்களேன், பின்னாடி வருது. ஆ நிகழ்காலத்துக்கு பாருங்கள், ஐ ஆம் கோயிங் நான் போய்கொண்டிருக்கிறேன். He is going, she is going, it is going. He is going அவன் போய்கொண்டிருக்கிறான். She is going அவள் போய்கொண்டிருக்கிறாள். It is going அது போய்கொண்டிருக்கிறது. அதுனா ஒரு பஸ்ஸோ நாயோ பேயோ ஏதோ ஒன்று. அடுத்தது we you தே மூணும் சேர்த்து ப்ளஸ் போட்டு ஆர் கோயிங் அப்படின்னு அர்த்தம். We are going, you are going, they are going. சரிங்களா? வீணா நாம் நாங்கள், யூனா நீ நீங்கள், தேனா அவர்கள் அவைகள். இந்த மூணு சப்ஜெக்டாக வந்தால் வெர்பு ஹெல்பிங் வெர்பு ஆர் போட்டுக்கணும். கோயிங் என்ற கோயிங் என்ற தொடர் எச்சம், அதுக்கு பேர் என்ன? தொடர் எச்சம். காரணம் கொண்டு கொண்டுன்னு நாம் தமிழில் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும், மொழி பெயர்க்க வேண்டும். ஓகே, இறந்த காலத்துக்கு பாருங்க, ஈ மட்டும் போட்டிருக்கேன். பாஸ்ட் டென்ஸுக்கு என்ன? I was going. அதே வாஸ் தான் he she it இந்த மூன்றுக்கும். He was going, she was going, it was going. We you they சப்ஜெக்டாக வந்தால் வேர் கோயிங். தமிழ் அர்த்தம் I was going நான் போய்கொண்டு இருந்தேன். He was going அவன் போய்கொண்டு இருந்தான். She was going அவள் போய்கொண்டு இருந்தாள். It was going அது போய்கொண்டு இருந்தது. We were going நாங்கள் போய்கொண்டு இருந்தோம். You were going நீ போய்கொண்டு இருந்தாய் அல்லது நீங்கள் போய்கொண்டு இருந்தீர்கள். தே அவர்கள் வேர் கோயிங் போய்கொண்டு இருந்தார்கள். சரிங்களா? இப்போ எதிர்காலத்துக்கு பாருங்க, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சப்ஜெக்ட் ஏழு வார்த்தையும் சப்ஜெக்டாக வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஹெல்பிங் வர்பு தான், will be. பாருங்கள், கொட்டை எழுத்தில் அது கொடுத்துள்ளேன், கொட்டை எழுத்தில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ சொல்கிறேன் பாருங்கள், I will be going நான் போய்கொண்டு இருப்பேன். We will be going நாங்கள் போய்கொண்டு இருப்போம். You will be going, நீ போய்கொண்டு இருப்பாய் அல்லது நீங்கள் போய்கொண்டு இருப்பீர்கள். They will be going, அவர்கள் போய்கொண்டு இருப்பார்கள். He will be going, அவன் போய்கொண்டு இருப்பான். She will be going, அவள் போய்கொண்டு இருப்பாள். It will be going, அது போய்கொண்டு இருக்கும். சரி, இப்போ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? ஏழு சப்ஜெக்டுக்குமே will be ஒன்று தான், will be going தான், வில் பிங்கிற ஒரே ஹெல்பிங் வெர்பு தான். மறக்காமல் அந்த பி சேர்த்து போடுங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. என்ன தப்பு? வில் கோயிங்னு சொல்லுவாங்க, தப்பு, will be going. சரி, எச்ச வினை அல்லது வினை எச்சம் வகை ரெண்டு பாருங்க. இதுக்கு பேர் என்ன? முற்று எச்சம். அப்படின்னா என்ன? முடிந்து போன செயல் முடிந்து போனதை குறிக்கும். ஓகே, உதாரண வெர்பு கான். இதில் பாருங்க ஐஎன்ஜி இல்லை. ஏன் இல்லை? அது தொடரெச்சம் இல்லை, இது முற்று எச்சம், செயல் முடிஞ்சிருச்சு. தமிழ் அர்த்தம் போய் விடுதல் அல்லது போய் இருத்தல், போய் அங்கேயே இருக்கிறது, ஒரு இடத்த விட்டு போயிடுறது, அதான் போய் விடுதல். அப்படி போனால் அந்த எந்த இடத்துக்கு போனாங்களோ அங்கே போய் அப்படியே இருக்கிறது, போய் இருத்தல். சரி, துணை வினைச்சொல் சேர்த்து முழுமை ஆக்க வேண்டும். இதற்கும் பாருங்க, கானுக்கு முன்னாடி ஒரு ஹெல்பிங் வெர்பு போட்டாதான் அது அந்த குறை நீங்கும். அந்த கானில் ஒரு குறை இருக்கு. ஏன் என்ன குறை? அது முழுமையாக இல்லை, அது கம்ப்ளீட்டாக இல்லை. அப்போ கம்ப்ளீட் பண்ணுவோமா? வாங்க. நிகழ்காலத்துக்கு என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வெர்புன்னா மூன்று காலங்கள், அதாவது நிகழ்காலம், ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட்டும்பா இதை. நிகழ்கால முற்று எச்சத்துக்கு என்ன? ஹெச்வி have has. எதது சப்ஜெக்டாக வந்தால் ஹாவ், எதது சப்ஜெக்டாக வந்தால் ஹேஸ், அது பின்னாடி பார்க்கலாம். இறந்த காலத்துக்கு ஹெல்பிங் வெர்பு ஹேடு. இறந்த காலம்னா பாஸ்ட் டென்ஸுக்கு ஒன்றே ஒன்று தான் ஹேடு. ஃப்யூச்சருக்கு எதிர்காலத்துக்கு ஹெல்பிங் வெர்பு will have, ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? இப்போ அதை வாக்கியத்தில் பயன்படுத்தலாம். நிகழ்காலத்துக்கு பாருங்க, நீன்னு மட்டும் போட்டிருக்கேன். I have gone, we have gone, you have gone, they have gone. I have கான்னா நான் போயிருக்கேன் அல்லது போயிட்டேன், இந்த இடத்த விட்டு நான் போயிட்டேன்.
I have gone, இந்த இடத்த விட்டு நான் போயிட்டேன், அல்லது நான் ஏற்கனவே போயிருக்கேன், நான் பழனிக்கு போயிருக்கேன், ஊட்டிக்கு போயிருக்கேன். Okay, I have gone. We போட்டு சொன்னால் we have gone, நாங்கள் போயிருக்கோம், போய் சேர்ந்துருக்கோம், ஏற்கனவே போயிருக்கோம், அதான் we have gone. You போட்டு சொன்னால் நீ போயிருக்கிற, நீ பழனிக்கு ஏற்கனவே போய் இருக்கிற. They have gone, அவர்கள் போயிருக்காங்க அல்லது அவர்கள் போய் விட்டார்கள். ஒரு கிளாஸில் எங்கள் இந்த ரெண்டு பசங்க இருந்தாங்களே, எங்கள் பசங்க, அந்த பசங்க வகுப்பில் இருக்காங்களா? இல்லையே, பசங்க போயிட்டாங்களே, அதான் they have gone. சரிங்களா? போயிடுறது, ஒரு இடத்த விட்டு கிளம்பி போயிடுறது, போய் கொண்டு இல்லை, போயே போயிடுறது, அதான் போய் விடுதல். இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் யோசிங்க, வரும். அடுத்தது he she இட்டு வந்தால் அந்த நிகழ்காலத்துக்கு சப்ஜெக்டாக he she இட்டு வந்தால் has gone, he has gone, அவன் போயிட்டான். She has gone, அவள் போய்விட்டாள். It has gone, அது போயிடுச்சு. அந்த பஸ்ஸோ ஏதோ ஒன்று போயிடுச்சு. இறந்த காலத்துக்கு பாருங்க, ஏழு சப்ஜெக்டுக்கும் ஒரே ஒரு ஹெல்பிங் வெர்பு தான். என்ன அது? ஹேடு. இப்போ சொல்கிறேன் பாருங்க, ஐ ஹேடு கான், நான் போயிருந்தேன். We had gone, நாங்கள் போய் இருந்தோம். You had gone, நீ போயிருந்தாய் அல்லது நீங்கள் போயிருந்தீர்கள். They had gone, அவர்கள் போயிருந்தார்கள். He had gone, அவன் போயிருந்தான். She had gone, அவள் போயிருந்தாள். It had gone, அது போயிருந்தது. சார் ஹேடு ஹேடுன்னு என்ன சார் அர்த்தம்? பாஸ்ட் டென்ஸில் முற்றுவினை, நிகழ்காலத்தில் முற்றுவினை இல்லை, பாஸ்ட் டென்ஸ். அப்படி என்றால் ரெண்டு நாள், ரெண்டு வாரம், ரெண்டு ஆண்டுக்கு முன்பே போய் இருந்தது, ஏற்கனவே போய் முடித்திருந்தது, அதான் ஹேடு கான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா have gone. ரொம்ப பழைய காலத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன், நாங்கள் போயிருந்தோம், நீ போயிருந்த, அவன் போயிருந்தான், அவ போயிருந்தா, அது போயிருந்ததுன்னா பாஸ்ட் டென்ஸில் முற்றுவினை. சரிங்களா? பாஸ்ட் பெர்ஃபெக்ட்டும்பாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று, எதிர்காலத்துக்கு ஏழும் சப்ஜெக்டாக வச்சுக்கலாம். Will have அப்படிங்கிறது ஹெல்பிங் வெர்பு. கான் அப்படியே வருது. கான் தான் எச்சம். என்ன எச்சம்? பாஸ்ட் Participle, இறந்த கால வினை எச்சம் அல்லது முற்று எச்சம். சென்டென்ஸ் சொல்கிறேன், I will have gone, We will have gone. You அந்த இடத்துல தப்பாயிடுச்சு, அதை நீங்கள் திருத்திக்கங்க. You will have gone, they will have gone, he will have gone, she will have gone, it will have gone. இப்போ தமிழ் அர்த்தம், I will have gone, நான் எதிர்காலத்தில் போயிருப்பேன், போய் சேர்ந்திருப்பேன். எதிர்காலத்தில் முற்றுவினை, future perfect. We will have gone, நாங்கள் போய் இருப்போம். யூ, அந்த யுவரை ஆற தப்பு, ஆற நீங்கள் குறைச்சி சொல்லுங்க. You will have gone, நீ போயிருப்பாய் அல்லது நீங்கள் போய் இருப்பீர்கள், எதிர்காலத்தில் போய் சேர்ந்திருப்பீங்க. They will have gone, அவர்கள் போய் இருப்பார்கள். He will have gone, அவன் போயிருப்பான். She will have gone, அவள் போயிருப்பாள். It will have gone, அது போயிருக்கும். எதிர்காலத்தில் நடந்து முடிவதை வில் போட்டு ஹாவ் போட்டு gone participle, past participle போட வேண்டும். இது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த நிகழ்காலத்தில் I have gone, we have gone சொன்னோம் இல்லையா, அதையே வில் சேர்த்திக்குங்க. எப்படி? I will have gone. இப்போ வில்ல கம்மி பண்ணி சொன்னால் I have gone, அது நிகழ்கால முற்றுவினை. ஹேவுக்கு முன்னாடி வில் போட்டால் அது எதிர்கால முற்றுவினை, அவ்வளவுதான். இன்னொரு வாட்டி பாருங்க. I will have gone, we will have gone, you will have gone, they will have gone, she will have gone, he will have gone, it will have gone. Okay, there ends this video. Thanks for watching the video. Try this at home. Listen to this video a few times so that you will acquire mastery of the subject. Mastery na அத்துபடி ஆயிடும், முழு நாலெட்ஜ், ஃபுல் நாலெட்ஜ் உங்களுக்கு கிடைக்கும். Good bye.